Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 25ஆம் தேதியான நேற்றிலிருந்து தொடங்கியிருக்கு. ஸோ நேற்று என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் அந்த நேர்காணலில் கேட்டிருந்தாங்க அப்படின்னு நம்ம ப்ரீவியஸாக வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நவம்பர் 26ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பேட்சில் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் நடந்த அனைத்து இன்டர்வியூலையும் ஸோ நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துட்டையும் கேட்டு எடுத்து அனலைஸ் பண்ணி இன்றைக்கி வந்து கொஸ்டின் போஸ்ட் பண்ணுறோம். ஸோ என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கொஸ்டின் வந்து கேட்டுறாங்க. ஸோ நீங்கள் பிஏ தமிழ் படிச்சிருக்கீங்கன்னா அந்த தமிழ் பற்றியான கொஸ்டின்ஸ் ஒரு 4-5 இருக்குது. அது போக நீங்கள் ஏதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அதே மாதிரி ஷார்ட்கட் கீ எல்லாம் கேட்குறாங்க. ஸோ கம்ப்யூட்டர் எந்த வருடம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. லேட்டஸ்ட்டாக வந்து என்ன விண்டோஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக அவங்க படித்ததுக்கு உண்டானது. ஒருவேளை அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க இன்ஜினியரிங்கில் என்ன மேஜரோ அந்த மேஜர் பற்றி கேட்குறாங்க. ஒருவேளை அவங்க இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்ஜினியரிங் சம்மந்தமாக வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஒருவேளை அவங்க ஈஸியாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து கெப்பாசிட்டர்னா என்ன, ரெசிஸ்டர்னா என்ன, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ஒரு 2-3 வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் பொறுத்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க. ஒருவேளை சிவில் டிபார்ட்மெண்ட்னா அதில் என்ன, அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு பேசிக் கொஸ்டின்ஸ் மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும், மற்றபடி எதுவுமே இல்லை. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை சம்மந்தமான கொஸ்டின்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. ரேஷன் கடையில் என்னெல்லாம் பொருட்கள் கொடுக்குறாங்க, ஸோ அந்த பொருட்களில் எவ்வளவுக்கு கொடுக்குறாங்க, ஸோ எப்பப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு விடுமுறை நாள், இந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ இன்றைக்கி காலையில் பேட்சில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதில் உங்கள் ரேஷன் கடை பகுதி நேர கடையா அல்லது முழு நேர ரேஷன் கடையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களோட ரேஷன் கடை பகுதி நேர கடையா முழு நேர கடையா அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம், RTI அப்படின்னு சொல்லுவோம். தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னா 2005 இதை வந்து நடைமுறை கொண்டு வந்தாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ரேஷன் அட்டையில் என்னவெல்லாம் அடங்கி இருக்கும். அதாவது ஸ்மார்ட் ரேஷன் அட்டை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ரேஷன் கார்டில் என்னெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னா நம்ம ரேஷன் கார்டுலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அதாவது நம்மளோட ஃபோட்டோ இருக்கும். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே PHH கார்டா NPHH கார்டாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 12 டிஜிட் அந்த நம்பர் இருக்கும், அதாவது ரேஷன் அட்டை நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவரின் பெயர், அதுக்கப்புறம் அவங்களோட தந்தையார் கணவரின் பெயர் இருக்கும்.
அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அவங்களோட முகவரி அட்ரஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் பெயர் இருக்கும். அதே மாதிரி கடை குறியீடு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா QR கோடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. இலவச உதவி மைய எண், அதுக்கப்புறம் வெப்சைட்டு TNPDS website கொடுத்துருப்பாங்க, என்ன வெப்சைட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டையில் இருக்கும், ஸ்மார்ட் ரேஷன் அட்டையில் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு கொடியில் எத்தனை வண்ணங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டுறவு கொடி நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்கள், 7 வண்ணங்கள் இருக்கும். ஸோ நேற்று கொஸ்டின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவின் சின்னம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டுறவின் சின்னம் இணைந்த கைகள். இந்த மாதிரி ஓரியன்ட் பண்ணி படிச்சுக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அதிகமுள்ள மாவட்டம் எது மற்றும் குறைவான மாவட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 10 லட்சத்துக்கு குறைவாக வந்து மக்கள் தொகை இருக்கிறது பார்த்தீங்கன்னா நீலகிரியில் தான் இருக்காங்க. ஸோ அதிக மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவின் வார விழா அப்படிங்கிறது எப்பொழுது கொண்டாடப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டுறவு வார விழா அப்படின்னா இப்போ தான் லேட்டஸ்ட்டாக முடிஞ்சது. நவம்பர் 14ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த கூட்டுறவு வார விழா அப்படிம்போம். இந்த கூட்டுறவு சம்மந்தமான கொஸ்டின்ஸ் தான் நிறைய கேட்குறாங்க. ஸோ என்ன ரீசன்னா கூட்டுறவுத்துறையின் கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடையே வந்து இயங்குது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் கூட்டுறவு சம்மந்தமான கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்க. அடுத்தது GST, goods service tax அப்படின்னு சொல்லுவோம். இந்த GST எப்போ வந்து நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்னா 1 ஜூலை 2017 தான் இதை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. ஓகேங்களா? ஸோ டிமான்ஸ்ட்ரேஷன் பண்ணாங்களா அந்த வருஷம் தான் வந்து இந்த GSTயை நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ அதுக்கடுத்து தான் உங்கள் குடும்ப அட்டையில் மொபைல் எண்ணை இணைப்பது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உங்களோட குடும்ப அட்டையில் மொபைல் நம்பர் இல்லை, ஒருவேளை நீங்கள் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எப்படி சேஞ்ச் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்லைன் மூலமாக நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. நேரடியாக வந்து DSO ஆஃபீஸ்ன்னு இருக்கும். தாலுகா ஆஃபீஸ்க்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா DSO ஆஃபீஸ்னு இருக்கும். நம்ம அங்கே போயிட்டு அங்கே ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மில் மொபைல் நம்பர் கரெக்ஷன் அல்லது மொபைல் நம்பர் புதுசாக ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் மொபைல் நம்பர் ஆட் பண்ணுறதோ அல்லது சேஞ்ச் பண்ணுறதோ வந்து குடும்ப அட்டையில் பண்ண முடியும். அதை தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் தரும் பாமாயில் எண்ணெய் அளவு எவ்வளவு மற்றும் அதோட விலை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஸோ ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா பாமாயில் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் தான் தருவாங்க. அந்த பாக்கெட் வந்து 1 லிட்டர் பாக்கெட். அதோட விலை பார்த்தீங்கன்னா 25 ரூபாய். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எந்த தேதி முதல் தொடங்கப்பட்டது? ஸோ எந்த தேதியில் தொடங்கினாங்க அப்படின்னா 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மாதம் உங்களுக்கு கிரெடிட் ஆனதே பார்த்தீங்கன்னா 15/9/2023. அதுக்கடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது? ஸோ பாம் ஆயில் எங்கேருந்து வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாரின்லேருந்து தான் வாங்குறாங்க. ஸோ இந்தோனேசியா மற்றும் மலேசியாவிலிருந்து இப்போ வாங்குறதில்ல, இந்தோனேசியாவிலிருந்து தான் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நஞ்சை மற்றும் புஞ்சை நிலங்கள் என்று நம்ம எதை குறிப்பிடுகிறோம் அப்படின்னா நஞ்சை நிலம் அப்படின்னா நீர்ப்பாசன வசதி கொண்ட நிலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம் அப்படிம்போம். புஞ்சை நிலம் அப்படின்னா மேட்டுக்காட்டு பகுதி அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம் அப்படிங்கிறது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்கள் திட்டம் எந்த வங்கியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. கூட்டுறவு வங்கியில் தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா எந்த வங்கி அப்படின்லாம் கேட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக கூட்டுறவு வங்கி சம்மந்தமாக தான் வந்து கேட்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ வேர்கள் திட்டம் அப்படிங்கிறது கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 100 ரூபாய் வந்து மாதம் மாதம் செலுத்துனாங்க, தவணை முறையில் செலுத்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுக்கறதான் பார்த்தீங்கன்னா வேர்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம். அதுக்கடுத்தது ஒரு ஏக்கர் அப்படின்னா எவ்வளவு அளவு அப்படின்னு கேட்குறாங்க. 43,560 சதுரடி சேர்ந்தது தான் ஒரு ஏக்கர். அதாவது ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது 100 சென்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 43,560 சதுரடிகள் தான் ஒரு ஏக்கர் அப்படிமா. ஒரு சென்ட் அப்படின்னா 435.6 சதுரடி தான் ஒரு சென்ட் அப்படிம்போம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா திட்டம். அன்னபூர்ணா திட்டம் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. 65 வயது உடைய ஆதரவற்ற மூத்த குடிமக்களுக்கு உணவு தானியங்களை வழங்குவதற்காக இந்த அன்னபூர்ணா திட்டம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தரப்புலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் இந்த திட்டத்தை 2002 மற்றும் 2003 காலகட்டத்தில் முதல் இந்த திட்டத்தை தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தகுதியான பயனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா 10 கிலோ அரிசி வந்து இந்த திட்டத்தின் மூலம், அதாவது ஆதரவற்ற மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக வந்து கொடுக்குறாங்க. இதுதான் அன்னபூர்ணா அப்படிங்கிற ஒரு திட்டம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேசிக் கொஸ்டின்ஸாக, ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட ஆட்சியர் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கலெக்டரோட பெயர் நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டுநர் பணியிடத்துக்கான கல்வி தகுதி. கட்டுநர் பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா 10th நீங்கள் படிச்சிருக்கணும். அதுவே விற்பனையாளர் சேல்ஸ்மேன் அப்படின்னா நீங்கள் 12th படிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை எந்த துறையின் கீழ் இயங்குகிறது அப்படின்னா ரேஷன் கடை நம்ம ஆல்ரெடி சொன்னதான் கூட்டுறவுத்துறையின் மூலம் இயங்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் யார் அப்படின்னா திரு KR பெரிய கருப்பன். ஓகேங்களா? ஸோ நுகர்வோர் மற்றும் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் சக்கரபாணி அவர்கள். அதை ஞாபகம் வச்சுங்க. அதிகபட்ச சர்க்கரை கிடைக்கும் அட்டையின் வகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 5 வகையான அட்டை இருக்குது. ஸோ சர்க்கரை அதிகமாக கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா NPHHS அப்படிங்கிறது தான் சர்க்கரை கார்டு அப்படின்னு சொல்லுவோம். அதிகமாக வந்து அந்த அட்டைக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் அப்படின்னா நேரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை விற்பனையாளரின் சம்பளம் மற்றும் கட்டுநரின் சம்பளம் எவ்வளவு? ரேஷன் கடை விற்பனையாளரோட சம்பளம் 8,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும், அதிகபட்சமாக 29,000, அதாவது சேல்ஸ்மேனுக்கு. அதே கட்டுநருக்கு பார்த்தீங்கன்னா 5,500லேருந்து 26,000 வரைக்கும் கிடைக்கும். ஸோ இதுதான் கட்டுநர் மற்றும் விற்பனையாளரோட சம்பளம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. நேற்று நம்ம பதிவு பண்ண 2 வீடியோவும் பார்த்துங்க. ஸோ இன்றைக்கி பதிவு பண்ண வீடியோவும் பார்த்துட்டு ஸோ மதியம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணி வீடியோவை போஸ்ட் பண்ணுவோம். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.